Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பா என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்ப்பா. சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம வந்து மேக்ஸ் செஷன் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டரா நம்ம கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு 15 சம் வந்து இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து டே 7ல இருக்கக்கூடிய ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ல இருக்கக்கூடிய முக்கியமான சம்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சோ அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் 2 வருவதற்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தா ஓகே 36 நாட்கள் மட்டும் தான் இருக்கு. ஸோ அதனால இந்த 36 நாட்கள் எந்த அளவுக்கு ஓகே கரெக்டா நம்மளால பயன்படுத்திக்க முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தினா இந்த குரூப் 2 அப்படின்ற ஒரு மாபெரும் இலக்கை வந்து நம்மளால அடைஞ்சிட முடியும். நமக்கான எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14, 2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்மளோட அடா 24/7ல இதற்கப்புறம் வரக்கூடிய ஒரு 30 நாட்களுக்கு நம்ம ஒரு ரிவிஷன் பேட்ச் அப்படின்றது ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த ரிவிஷன் பேட்ச்ல பார்த்தீங்கன்னா 30 நாளைக்கான லைவ் கிளாஸஸ் மற்றும் 30 டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது உங்களுக்கு வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஓகே, இதற்கான டோட்டல் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா 1952 ரூபாய். ஓகே, 1952. என்னோட கோட் பார்த்தீங்கன்னா Y836. Okay, இது யூஸ் பண்றதால உங்களுக்கு வந்து 17% டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அப்ப 1952 ரூபாய்க்கு ஒரு வருஷம் வேலிடிட்டியோட நீங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கான லைவ் கிளாஸஸ், ரெக்கார்டட் கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். வேற டவுட் இருந்துச்சுன்னா இங்க கீழே நம்பர் இருக்கு, இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்க கால் பண்ணி கேட்டாலே போதுமானது. சரிங்களா? எஸ், ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் பொறுத்தளவுக்கு நம்ம TNPSC ல நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. இப்போ ரீசெண்டா வந்த குரூப் 1 இருக்கட்டும், குரூப் 4 இருக்கட்டும், ஓகே நிறைய கேள்விகள் அப்படின்றது நம்மளோட ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ல இருக்கு. ஓகே, இப்போ எந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் கேட்கறாங்களோ அந்த அப்டேட்டட் வச்சு தான் நம்ம வந்து ஓகே இன்னைக்கான சம் வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் சம் பாருங்களா, A is to B is equal to 5:9 and B is to C is equal to 4:7. Find the value of ABC அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு வந்து A is to B is equal to 5:9 அப்படின்னு கொடுத்துட்டாங்கப்பா. அடுத்தது B is to C is equal to 4:7 அப்படின்னு கொடுத்துட்டாங்கப்பா. இப்போ நான் என்ன கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு பார்த்தா A B C தான் கண்டுபிடிக்க போறேன். அப்ப A எப்படி கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு பண்ணா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு வேல்யூ இருக்குல்ல, இந்த ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணா எனக்கு வந்து A ஓட வேல்யூ கிடைச்சிரும். அப்ப ஐ 20 அப்படின்றது வருது. சரிங்களா? சரி, ஓகே. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா B ஓட வேல்யூ, B க்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வேல்யூ கிராஸ் பண்ணி மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அப்போ 9 4 36. ஓகே, நெக்ஸ்ட் C வேல்யூக்கு 9 7 மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அப்ப 7 9 63. அப்ப 20 36 63. இதுக்கு முன்னாடி நம்ம லீஸ்ட் பண்ண முடியுமா அப்படி பண்ணா கண்டிப்பா பண்ண முடியாது. ஏன்னா ரேஷியோனால என்னப்பா, நம்ம இருக்கிறதுல லீஸ்ட் டேர்ம் தான் நம்ம வந்து ரேஷியோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இதுக்கு மேல இது சுருக்க முடியுமா அப்படி பார்த்தா கண்டிப்பா முடியாது. அப்ப கண்டிப்பா ஆன்சர் என்னது? ஓகே, எஸ், ஓகே, எங்க 20 36 63 ஆப்ஷன் ஏல இருக்கிறது. ஓகே, நமக்கு வந்து ரேஷியோ மாத்தி மாத்தி கொடுப்பாங்கப்பா. 20 36 63, இங்கே 20 36 63 இருக்கு, 20 36 63 இருக்கு. ஆனா நம்மளுக்கு என்ன அர்த்தம்? A is to B is to C என்ன கேக்குறாங்கன்னு தான் கேள்வி. ஓகே, அப்ப A ஓட வேல்யூ என்னது? 20, B ஓட வேல்யூ 36, C ஓட வேல்யூ 63. அப்போ எனக்கான எக்ஸாக்டான ஆன்சர் என்னப்பா? ஆப்ஷன் ஏ என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? ஓகே, இது வந்து ரெண்டு வேரியபிள் கொடுத்தா இந்த மாதிரி போட்டலாம். இதே மூணு வேல்யூ கொடுத்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா A is to Bனா 2:3. Okay, இது நம்ம வேற மெத்தட்ல போலாமா? A is to B. Okay, அடுத்து பாத்தீங்கன்னா B is to C கொடுத்துருக்காங்க. அடுத்து C is to D. Okay, மொத்தம் மூணு வேல்யூ கொடுத்துருக்காங்கப்பா.
இப்போ ஏ வேல்யூ எப்படி நான் எடுத்துக்கிறேன் அப்படி பார்த்தா 2:3 அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்ப 2:3. ஓகே, பியோட வேல்யூ என்ன எடுத்துக்கிறேன்? 4:5. அப்போ 4:5. நெக்ஸ்ட் சிடியோட வேல்யூ என்ன எடுத்துக்கிறேன்? 6:7. ஓகே, இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? ஓகே, ஏ பி சி டி நாலு வேல்யூ கண்டுபிடிக்க போறேன். சரிங்களா? அப்படின்னு பாக்குறப்ப எனக்கு இங்க பாருங்களேன், இங்க ஒரு பாக்ஸ் ஃப்ரீயா இருக்கு, இங்க ஒரு பாக்ஸ் ஃப்ரீயா இருக்கு, அதே மாதிரி இங்க ஒரு பாக்ஸ் ஃப்ரீயா இருக்கு, இங்க ரெண்டு பாக்ஸ் எனக்கு ஃப்ரீயா இருக்கு. ஓகே, அதான் அந்த கேப் நான் சொல்றேன்ப்பா, இந்த கேப் வந்து ஃபில் பண்றதுக்கு. இப்போ இங்க 3 இருக்குங்களா? அப்ப 3 இருக்குன்னா இங்க என்ன போட்டுக்கோங்க, அப்படியே இந்த 2 3 போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கன்னா 5 போட்டுக்கோங்க, இந்த இடத்துல அப்படியே 4 போட்டுக்கோங்க, இந்த இடத்துல 6 6 போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். இப்போ இருக்கிற வேல்யூல மல்டிபிள் பண்ணாலே உங்களுக்கான ஓகே ஆன்சர் அப்படின்றது கிடைச்சிடும். அப்ப மல்டிபிள் பண்ணா என்ன வரப்போகுது? ஓகே, 4 2 8. ஓகே, 8 6 என்ன வரப்போகுது சொல்லுங்க பார்க்கலாம். எஸ், 48ன்னு வரப்போதா? எஸ், 48. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, 3 12. ஓகே, 12 6 என்ன வரப்போகுது? 72ன்னு வரப்போகுது. அடுத்த 3 5 15, 15 6 என்ன வரப்போகுது? 90ன்னு வரப்போகுது. அடுத்த ஒரு 105ன்னு வரப்போகுது மக்களே. அப்ப 48 72 90 105. இதுக்கு மேல சிம்பிளிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா பண்ண முடியும். மூணாவது டேபிள்ல பண்ணி பார்க்கலாமா? அப்ப மூணாவது டேபிள்ல பண்ணா என்னது? 1 3 3 மீதி 1 6 3 18. அப்ப 16 ஸ்டார்ட் ஆகுற மாதிரி எங்க இருக்கு? அப்ப கண்ணை மூட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஆப்ஷன் பி தான் சரியான விடை அப்படின்னு போட்டலாம். இது மென்மேலும் சுருக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து இதே ஆன்சர் தான் வரப்போகுது. இது 24 வரப்போகுது, இது 30ன்னு வரப்போகுது, இது வந்து 35ன்னு வரப்போகுது. ஓகே, அப்ப இதுதான் பாத்தீங்கன்னா இதோட சிம்பிளஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப A is to B, B is to C, C is to D கொடுத்தாங்கன்னா ஓகே, அதோட simplest form A B C D எப்படி காண்பதற்கான ஃபார்முலா இப்படிதான். ஓகே, எப்பயுமே பாத்தீங்கன்னா ஓகே அந்த ரேஷியோ மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்கெங்க ஃப்ரீயா இருக்கோ அங்க ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டுட்டு அதுக்கு ஓகே பிசைடு என்ன வேல்யூ இருக்கு, அதுக்கு பக்கத்துல என்ன வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ அப்படியே நீங்க போட்டுட்டு எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணாலே போதுமானது மக்களே. சரிங்களா? சோ தேர்ட் கொஸ்டின் பாருங்க. A is to B is equal to 1/2 is to 3/8. அதான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதுல எப்படி கொடுத்துருக்காங்கப்பா, ஒரு ஃபிராக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்ப இதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ஹோல் நம்பரா கொடுத்துட்டாங்க. இங்க A is to B என்பது 1/2 மற்றும் 3/8 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சோ that is இது நம்ம எப்படி எழுதலாம்னா அப்படியே கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அப்ப 4 8 8. நெக்ஸ்ட் இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணா 2 3 6. ஓகே, இதை இதுக்கு மேல சிம்பிளஸ்ட் ஃபார்ம் எழுத முடியுமா? தாராளமா எழுதலாம். 8 6 இருக்கு, ரெண்டுத்துல ரெண்டாவது வாய்ப்பாடுல கேன்சல் ஆகுமா? அப்போ 4:3 அப்படின்னு எழுத முடியும். அப்போ 4:3 தான் என்னது என்னோட ஏபியோட வேல்யூ. நெக்ஸ்ட் அதே மாதிரி பிசி கண்டுபிடிக்கலாமா? அப்ப பிசி என்ன வரப்போகுது? அப்படியே டைரக்டா போட்டுருங்க. சோ இது 9ன்னு வரப்போகுது, இங்க 3 5 15ன்னு வரப்போகுது. அப்போ 9:15. இது எப்படி பார்க்கலாம்? 3:5ன்னு எழுதலாம். கரெக்டா? இப்ப ஃபைனலா எனக்கு என்ன தேவைப்படுது? A is to B and then B is to C. Okay, நம்மள என்ன கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க? ஏசி தான் கேட்டிருக்காங்க. ஓகே, அப்ப ஏசி மட்டும் கண்டுபிடிச்சலாமா? அப்ப ஏபியோட வேல்யூ என்ன பாருங்க, 4:3 அப்படின்னு இருக்கு. அடுத்து பிசியோட வேல்யூ 3:5 இருக்கு.
ஓகே, இப்போ ஏபிசி வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். அப்போ 4 12, 3 9, 3 5 15. இது ஏவோட வேல்யூ, இது பியோட வேல்யூ, இது சியோட வேல்யூ. அப்ப என்னோட ஆன்சர் என்னது? ஏசி தானே கேட்டிருக்காங்க. அப்ப 12:15. இப்ப ரெண்டுத்துலயும் காமனா டிவைட் ஆகுற வேல்யூ என்னது? மூணா டேபிள்ல கேன்சல் ஆகுமா? அப்ப 3 9, 4 12, 5 3 15. அப்ப 4:5 என்பது என்னது? ஏசி என்பதன் ரேஷியோ. அப்ப 4:5 எங்க இருக்கு? ஆப்ஷன் டி ல இருக்கு. இது ஆப்ஷன் சி பாருங்களா, 5:4னு இருக்கு. ஓகே, நீங்க ரேஷியோ பொறுத்த அளவுக்கு அவங்க ஏசி கேக்குறாங்களா இல்ல சிஏ கேக்குறாங்களா அப்படின்றது தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க மாத்தி போட்டீங்கன்னு வச்சுக்கலாம் தப்பான ஆன்சர். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கொஸ்டின்ல என்ன கேட்டிருப்பாங்கன்னா ஏசி வேல்யூ கொடுத்திருப்பாங்க, ஆனா ஆன்சர் வந்து சிஏ வேல்யூ கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணிருப்போம், எடுத்தோடனே ஓகே ஏசி கொடுத்துட்டாங்களா அப்ப அதே தான் ஆன்சரா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு ப்ரீ டிஃபைன் பண்ணிக்கோம். ஆனா அது கிடையாது. கொஸ்டின் ஃபைனலா அவங்க என்ன ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்றாங்கன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, அண்ட் then fourth question பாருங்க, எல்லாமே ஈக்குவல் ஃபார்முலால கொடுத்திருக்காங்க. அப்போ 2A equal to 3B equal to 4C. அதாவது பாத்தீங்கன்னா 2A என்பது பாத்தீங்கன்னா 3Bக்கு சமம், அடுத்த 3B என்பது பாத்தீங்கன்னா 4Cக்கு சமம். இப்ப எல்லாமே இது வந்து இன்டர் கனெக்டட் தான். இப்போ C value A value equal, B value C value equal, அதே மாதிரி பியும் ஏவும் equal, all the values are equal. So இப்போ நம்ம என்ன கேட்கறாங்க? ஏபிசி தானே கேட்கறாங்க. அப்ப இந்த மாதிரி ஏபிசி கேட்கறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இப்ப ஏவோட வேல்யூ எனக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், ஏவோட வேல்யூ மறைச்சிட்டு பிசியை மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அப்ப பிசியை மல்டிபிள் பண்ண என்ன வரப்போகுது? 3 12 அப்படின்னு வரப்போகுது. சரி, ஓகே. பியோட வேல்யூ என்ன? பியை மறைச்சுக்கோங்க. ஏ 2 இருக்கு, சி வந்து 4 இருக்கு. அப்ப 2 4 8 வரப்போகுது. நெக்ஸ்ட் சி வேல்யூ என்ன? சியை மறைச்சுக்கோங்க, 2 3 6ன்னு வரப்போகுதுப்பா. அப்ப 12 8 6. என்ன சார் ஆன்சர் இல்லையே சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நல்லா கொஞ்சம் 12 8 6 இருக்குங்களா? இதோட லீஸ்ட் ஃபார்ம் நம்ம பார்க்கலாமா? அப்ப என்ன பண்ணலாம்? 6 2 12, 4 2 8, 3 2 6. அப்ப 6 4 3 அப்படின்றது ஆன்சர் இருக்காப்பா? எஸ் இருக்கு, ஆப்ஷன் சி ல இருக்கு. இது வேற ஒரு மெத்தட்லயும் போடலாம். எப்படி போடலாம் பாருங்க. இப்போ 2A equal to 3B அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். அப்ப A equal to 3 கிடைச்சிரும், B equal to 2 கிடைச்சிரும். அப்போ A is to B is equal to 3:2 அப்படின்னு எடுத்துக்கோ. ஏன்னா இன்டர் கனெக்டட் தானே எல்லாமே. 3B is equal to 4C அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப B is to C is equal to 4:3 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ண போறேன்? 3:2 4:3. ஓகே, 4 12 8 6. ஓகே, இதே வேல்யூ வந்துருச்சா நமக்கு? ஓகே, இப்படியும் போடலாம். இல்ல இந்த மாதிரி நம்ம வந்து ஏ வேல்யூ வேணும்னா ஏ வேல்யூ மறைச்சிட்டு பிசியை மல்டிபிள் பண்ணிக்கலாம். பி வேணும்னா பியை மறைச்சிட்டு சிஏவை ஓகே மல்டிபிள் பண்ணிக்கலாம். எப்படி வேணா பண்ணிக்கலாம்ப்பா. ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. If 15% of x, okay, is equal to 20% of y, then find the value of x is to y அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
அதாவது 15% of x அப்படின்றது எப்படி எழுதலாம்? 15% of x is equal to 20% of y. Okay, எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ பண்ணிக்க வேண்டியதான். நீங்க பை 100 போறது தேவையில்ல. பை 100 போட்டா அது கேன்சல் தான் ஆக போகுது. ஓகே, அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? டைரக்டா இந்த ரெண்டு வேல்யூ கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி 3 5 15, நெக்ஸ்ட் இது வந்து 4 5 20. அப்ப 3x equal to 4y அப்படின்னா என்ன அர்த்தம்? X is to y is equal to 4:3 அப்படின்னு எழுதலாம். அப்போ ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. புரியுதுங்களா? 4:3 என்பது சரியான விடை. இந்த மாதிரி ஈக்குவல் கொடுத்தானே வச்சுக்கோங்களேன், ஈக்குவலுக்கு இந்த பக்கம் இருக்கிறது எக்ஸோட வேல்யூ, ஈக்குவலுக்கு இந்த பக்கம் இருக்கிறது ஒய்யோட வேல்யூ அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கோங்க. அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. A by 10 equal to B by 15 equal to C by 20. Then find the value of ABC. இந்த மாதிரி பைல கொடுத்தாலே என்னப்பா, இந்த வேல்யூ தான் இதுன்னு அர்த்தம். ஓகே, இந்த வேல்யூ தான் இதுன்னு அர்த்தம். அப்போ இது எப்படி எழுதலாம்? ஏவோட வேல்யூ 10ன்னு எடுத்துக்கலாம், பியோட வேல்யூ 15ன்னு எடுத்துக்கலாம், சியோட வேல்யூ 20ன்னு எடுத்துக்கலாம். அப்ப 10 15 20. அப்ப இது எப்படி பண்ணலாம்? 2 5 10, 3 5 5, 4 5 20, 2 3 4 எழுதலாமா? அப்போ ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. பாருங்க, ஒவ்வொரு சமுமே நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு மெத்தட்ல வருது. அடுத்து செவன்த் பாருங்க. If A is 1/3 of B, B is 1/2 of C, then ABC is அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ A என்னப்பா? ஓகே, 1/3 of B அப்படின்னு கொடுத்துறாங்க. B is 1/2 of C அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாங்க. C தான் எந்த வேல்யூமே கொடுக்கல. அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்மளோட ஆன்சர் இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா A is to B is to C இந்த வேல்யூல தான் இருக்க போகுது. சரிங்களா? அப்போ சின்றதை நான் 6ன்னு எடுத்துக்கலாம், 2ன்னு எடுத்துக்கலாம், 6ன்னு எடுத்துக்கலாம், 6ன்னு எடுத்துக்கலாம். அப்போ சி வந்து நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் 6ன்னு எடுத்துக்கிறேன்ப்பா. ஓகே, சி வந்து 6ன்னு எடுத்துக்கிறேன். அப்ப பின்றது என்னது? 1/2 ஆஃப் சின்னு இருக்க போதுங்களா? அப்ப that is இது எப்படி எழுதலாம்? 1/2 ஆஃப் 6 அப்படின்னு எழுதலாமா? இதை கேன்சல் பண்ணா 3 டைம். அப்ப பியோட வேல்யூ என்ன வரப்போகுது? 3ன்னு வரப்போகுது. அப்ப பியோட வேல்யூ 3 வர மாதிரி இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு. அப்ப இது ஆன்சர் வராது, இதுவும் ஆன்சர் வராது. நெக்ஸ்ட் பாருங்க, A is 1/3 of பின்னு இருக்கு. அப்போ that is இதை எப்படி எழுதலாம்? 1/3 ஆஃப் 3 அப்படின்னு எழுதலாமா? அப்போ 1 தான் அதோட ஆன்சர் வரப்போகுது. அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 3 6 என்பது சரியான விடை. புரியுதா? Option A is the correct answer. அடுத்து எட்டாம் சம் பாருங்க. If x by y is equal to 5:7, then 7x minus 3y divided by 4x plus 5y. இது வந்து இப்போ குரூப் 2ல இந்த சாரி குரூப் 1ல இந்த பேட்டர்ன் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குரூப் 4ல இந்த பேட்டர்ன் கேட்டிருக்காங்கப்பா. சோ அதனால தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ x ஓட வேல்யூ எனக்கு என்ன கிடைச்சிச்சு? 5ன்னு தெரிஞ்சிருச்சு. Y ஓட வேல்யூ 7ன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப நான் என்ன பண்ண போறேன்? 7x minus 3y 14x plus 5y.
Okay, 7x என்ன வரப்போகுது? 7 5 minus 3 into 7 whole divide by 14 5 plus 5 7. Okay, so 7 5 35 minus 3 7 21 divide by okay 14 5 15 50, அப்போ 70 அப்படின்னு வரப்போதா? பிளஸ் 7 5 35, அப்போ டிவைட் பை 105 அப்படின்றது எனக்கு வந்து வரப்போகுது. ஓகே, 105ன்னு வரப்போகுதுங்களா? அப்போ 105னா கண்டிப்பா பார்த்தீங்கன்னா 2/15 தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, பாப்போம். இங்க 35 இருக்கு, இங்க 21 இருக்கு. அப்போ 5ல 1 போயிடுச்சுன்னா 4, அதே மாதிரி 3ல 2 போயிடுச்சுன்னா 1. ஓகே, 14 அப்படின்னு வரப்போகுது. அப்ப 2 7 14, 15 7 105ன்னு வரப்போகுது. அப்போ option A is a correct answer. Okay, இது எப்படி பாருங்க, 2/15ன்னு எழுதலாம். புரியுதுங்களா? அப்படியே டைரக்டா என்ன பண்ண போறோம், அந்த ரேஷியோ வேல்யூ உள்ள சப்ஸ்டிடியூட் பண்ணாலே போதுமானது. ஒன்பதாவது கேள்வி பாருங்க. 3 numbers in the ratio of 1:2:3 and their HCF is 12, then the numbers are அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ நம்மளுக்கு வந்து என்ன ரேஷியோல கொடுத்துருக்காங்கன்னா 1 2 3ன்ற ரேஷியோல கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 2 3 தான் வருது. ஆனா இன்னொரு வேல்யூ கொடுத்தாங்க, HCF வந்து 12 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்ப HCF அப்படின்றது 12 அப்படின்னா இருக்கிறதுலே பெரிய வேல்யூ தான் நீங்க எடுக்கணும். ஓகே, இது HCF பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரப்போகுது? 4 தான் வரப்போகுது, இதுக்கு 5 வரப்போகுது, இதுக்கு 10 வரப்போகுது. அப்ப இதுக்கு மட்டும் தான் நமக்கு என்ன வரப்போகுது? 12 அப்படின்ற ஒரு HCF value வரப்போகுது. இங்க பாருங்க, 12 24 36. HCF எடுக்கிறப்ப 12ஆல போட்டா ஒரு 12 12 2 12 3 12 36. இதுக்கு மேல நம்ம எதுவும் பண்ண முடியாது. அப்ப HCF of 12 is நம்ம என்ன பண்ணுவோம்? ஓகே, 12 24 36 அப்படின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? ஸோ பத்தாவது கேள்வி பாருங்க. A bag contains 15 paisa, 25 paisa and 10 paisa coins. Okay, in the ratio of 5:9:4, the amounting is 206. Find the number of coins of the each type அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இது வந்து நம்ம ட்ரெடிஷனலா நிறைய டைம் நம்ம போட்டோம். இப்போ ரொம்ப ரொம்ப ஷார்ட்கட் மெத்தட்ல நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்டுறேன். 50 பைசா, 25 பைசா, 10 பைசா. ஓகே, ஸோ அங்க டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 206 ரூபா சொல்லியிருக்காங்க. ஓகே, டோட்டல் அமௌண்ட் 206 ரூபா சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த 206 ரூபாவை நம்ம எப்படி பிரிக்கிறோம்? 5 9 6 அப்படின்னு பிரிக்கிறோம். 5:9:4 அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம். அப்ப இங்க இருக்க ஆன்சர் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ரேஷியோல தான் நம்மளுக்கு வரணும். அப்ப இருக்கிறதுலே பெரிய வேல்யூ எனக்கு எங்க வரப்போகுது? நடுவுல தான் இருக்க போகுது. அப்ப இருக்கிறதுலே பெரிய வேல்யூ நடுவுல இருக்குன்னா ஓகே, இது ஆன்சரா வரப்போறதுல மீதி மூணுத்துல ஒன்னு ஆன்சரா வரும். அடுத்து பாருங்க, இருக்கிறதுலே சின்ன வேல்யூ லாஸ்டா தான் வரப்போகுது. அப்ப இது ஆன்சரா வரப்போறதுல அப்ப இது ஆன்சரா வரலாம், இது ஆன்சரா வரலாம். இங்க பாருங்க 9ன்னு போட்டிருக்கு. அப்ப இது எக்ஸாக்டா 9ஆல டிவைட் பண்ணி பாருங்க, இதை 9ஆல டிவைட் பண்ணி பாருங்க, இதான் எக்ஸாக்டா நம்மளுக்கு கேன்சல் ஆகுது. அப்ப ஆப்ஷன் ஏ என்பது சரியான விடை. சரிங்களா? சோ ரொம்ப சிம்பிளான மெத்தட்ல வந்து நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? எஸ், இந்த 10 சம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே, சோ இன்னைக்கு வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ல இருக்கக்கூடிய 10 basic level sums with shortcut மெத்தடோட பார்த்துட்டோம். ஓகே, நாளைக்கு நம்ம இன்னொரு டாபிக்ல வேறு சில சம்ஸோட நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளோட Adda247 மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க. ஓகே, அதே மாதிரி நீங்க யாராவது ஓகே கோர்சஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப லோவஸ்ட் பிரைஸ்ல தான் பாத்தீங்கன்னா நம்மளோட Adda247க்கான கிளாஸஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. மறக்காம நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிட்டு ஓகே பெய்ட் கிளாஸ்ல அட்டன் பண்ணிட்டு 2024ல ஒரு குரூப் 2 ஆஃபீஸரா எல்லாமே ஓகே வருவதற்கான ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you all, thank you so much.